அப்பா அம்மாவை பற்றி எழுதும் போது எனக்கு அழுகை வந்தது உண்மையே. ஆம், அழுதேன். கடைசி வரிகளில் தத்தளித்துப் போனேன். அப்பாவை பற்றி எழுதாவிடில் எனது ஆன்மாவிற்கே நான் செய்யும் துரோகம். ஆம், ஒரு கருப்பு உருவம், கழுத்திற்கு கீழே வெள்ளை, நெஞ்செல்லாம் எனது நிறம். அடிக்கடி வியப்பதுண்டு அவர் ஏன் கருப்பானார் என்று. அக்கராயன் சந்திகளிலும் கிளிநொச்சி முடுக்குகளிலும் நீலக்கலர் உடுப்புகளுடன் நீங்கள் அவரை பார்த்திருக்க வாய்ப்புண்டு. பார்த்தவன் சொல், உன் காலை தடவி மிகுதியை கேட்கிறேன். என் அப்பாவுடன் வாழ்ந்ததாக கூறும் ஒவ்வொரு அழைப்பையும் பொக்கிஷமாக சேவ் பண்ணிக் கொள்கிறேன். அப்பாவின் வலிகள் அப்பாக்களுக்கு மட்டுமே தெரியும். ஒரு அப்பாவாக வாழ்வது அதுவும் ஒரு வாழ்க்கையின் தேடலே, காலத்தின் நியதியல்ல. அவரை பற்றி கதைப்போம். பத்து லிட்டர் பெட்ரோல் கானுடன் யாழ்ப்பாணம் நோக்கி ஒரு பச்சை கலர் ஹொண்டா மோட்டார் பைக் ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து விரைந்து வரும். பத்து லிட்டர் கூட சேமிக்கப்பட்டவை எனக்காக. இடைக்கிடையே கேட்பார், உனக்கு பஜாஜ் எஃப்சி ஓட விருப்பமா என்று. ஆம் என்பேன். காவல்துறையினரால் அவருக்கு கொடுக்கப்பட்ட மோட்டார் பைக் ஒரு பச்சை கலர் கொண்டாஸ் பிளஸ். அதில்தான் வாகனமோட்ட பயின்று கொண்டேன். மாங்குளம், கிளிநொச்சி எல்லாம் சைக்கிள்களில் திரியும் அந்த மனுஷன் படத்தில் இருப்பதோ ஜேர்மனியில் ஒரு ஹோட்டல் மேனேஜராக. நானூறு கட்டில்கள் கொண்ட ஒரு ஹோட்டலின் மேனேஜராக வாழ்ந்தவன் அவன் இவன் என்று அழைக்கவும் சொல்லித்தந்த மனிதன். வார்த்தைகள் கனக்கிறது அப்பா என்று கத்தித்தான் பார்க்கிறேன். வார்த்தைகள் கனக்கிறது அப்பா என்று கத்தித்தான் பார்க்கிறேன். எனது கூக்குரலினை தவிர எதுவுமே கேட்கவில்லை. அதுவும் ஒரு வலிதான். அப்பா அடிக்கடி சொல்வார், எனது செல்லம், நான் உயிர் வாழ்வதே உனக்காகத்தான். அடிக்கடி அப்பாவிடம் நான் கேட்கும் வசனங்கள், நான் என்ன செய்ய வேண்டும் உங்களுக்கு? அஞ்சினை பெத்திருந்தும் அப்பா அடிக்கடி சொல்லும் வசனம், உன்னால் தான் உயிர் வாழ்கிறேன் என்று. ஒரு மருத்துவனாக வந்திருக்கிறேன், ஒரு சட்டவாளராக வர வேண்டும் என்ற கனவில் இன்றும் கூட எல்எல்எம் எல்எல்பி இரண்டுமே பயின்று கொண்டிருக்கின்றேன்.
அப்பாக்களின் வலிகள் மிகவும் பாரமானவை. சமூகத்தாலோ அம்மாக்களாலோ அவற்றை அளவிட முடியாதவை. என்ன ஒரு கோபம்! அப்பாவிற்கு கொள்ளி வைப்பது மூத்த அண்ணனா? முடிந்தால் அதையும் நானே செய்திருப்பேன். அப்பப்பாவும் இதே போல்தான் காணாமல் போனார். அப்பா அடிக்கடி சொல்வார், நீ படிக்காவிட்டால் நான் கரும்புலியாகத்தான் போவேன் என்று. அந்த கனத்த வசனங்களிலிருந்து படிக்க வேண்டிய தேவையை உணர்ந்து கொண்டேன். நான் படிப்படியாக வெளியே வந்தபோது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஒரே ஒரு தொலைபேசி அழைப்பு. அர்ஜுன் சுகமாய் இருக்கிறாயா என்று. அர்ஜுன் சுகமாய் இருக்கிறாயா என்று ஆரம்பிக்கப்பட்டது ஐம்பது செகண்ட்களை நீடித்தது. இது ஒரு மகனின் கடிதம். வலிகளை தாங்கியவன் இதுவரை உயிருடன் ஓடிக்கொண்டிருக்கிறேன் என்றால் அது ராமநாதன் அர்ச்சுனா என்ற ஒரு பெயர் இருப்பதால் தான். என் கவி பாடும் என் தமிழினம் அன்று என் கவி பாடும் என் தமிழினம் அன்று வரை உயிரோடு இருப்பேன். இப்படிக்கு வைத்திய கலாநிதி ராமநாதன் அர்ச்சுனா.